ஹாய்மா, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெயில் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது. அக்னி நட்சத்திரம் முறை போகுது, அது ரொம்ப ஹாப்பி. குமுதா ஹாப்பிங்கிறவர் பாரதி ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வெயில்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா தைக்கிறதுனா ஃபேன் போடணும், பறக்கும், ஃபேனும் போட முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களுக்கு நிறைய கை டிசைன் ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அது உங்களுக்கு பிகினர்ஸ்க்கும் சரி, நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நல்ல நல்ல கமெண்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா. இன்னும் நிறைய வேணும்னா கேளுங்க, எந்தெந்த மாடல் வேணும்னு நீங்கள் கமெண்ட்ல கேட்க கேட்க எனக்கு ஆர்வமாக. அது நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் வித்தியாசமாக எங்கேருந்தோ எடுக்கல, யூடியூப்லேயே கொஞ்சம் ரிஸ்க்காக சொல்லித்தரது நம்மளுக்கே புரியல, அது என்னடா பண்ணுறாங்க அப்படிங்கிற மெத்தடை நான் வந்து அதை எப்படி தைக்கிறாங்க, அதை நாம் ஈஸி மெத்தடில் எப்படி பிள்ளைகளுக்கு சொல்லித்தரலாம் அப்படிங்கிற மெத்தடில் தான் நான் அதுலேருந்து தான் எடுக்கிறேன். நான் ஒன்றும் புதுசாக ஒன்று வித்தியாச வித்தியாசமாக செய்யலை, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த தேன் கூடு இருக்கு தெரியுங்களா? தேன் கூடு அழகா டைமண்ட் டைமண்டா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு பார்க்கறக்கே. ஆனால் அது கை வச்சா ஒத்திக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரி நெட்டில் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டு இருக்குதுமா கை, ஓகேங்களா? அது பார்க்குறவங்களுக்கு, அது எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரி ஒன்று போடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. எனக்குமே என் பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நெட்டில் வந்து ஒரு ப்ளவுஸ் போடணும்னு ஆசை. சாரீ இருக்குது, ஆனால் அந்த நெட்டு கலர் கிடைக்குமான்னு கொஞ்சம் டவுனால போய் தொலாவி பார்த்துட்டு தான் அந்த நெட்டு தொலாவி பிடிச்சிட்டு அதையும் நான் வீடியோவில் கண்டிப்பாக போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை ஒரு நார்மல் ஹேண்டில் எப்படி தைக்கலாம், நார்மல் ஹேண்ட்லேயும் தைக்கலாம், நெட்லேயும் தைக்கலாம். நெட்டுன்னா கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக தைக்கணும், நார்மல் ஹேண்ட்னா நம்ம தைரியமாக தைக்கலாம். அதே மாதிரி ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் லாங் ஸ்டிச்சிங் வச்சிடணும். கொஞ்சம் ஓட்டு தையல் மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஏதாவது தப்பு நடந்தாலும் நம்ம பிரிச்சுக்கலாம், ஓகேங்களா? அதனால அந்த பெரிய தையல் வச்சுக்க, பொடி தையல் வைக்க வேண்டாம், மீடியம் தையலும் வைக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா பெரிய தையலாகவே வச்சுக்கலாம், இந்த ஃபால்ஸுக்கு வைக்கிற தையல், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாமா நீங்கள் நார்மலாக ஹேண்டு தைக்கிறதுக்குன்னா ஒரு வாங்குவீங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தைக்க போறீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் ஒன்றரை மீட்டரே எடுத்துக்கோங்கம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா கைக்கு வந்து கொஞ்சம் துணி தேவைப்படும். ஏன்னா பெரிய துணிவை நாம் அப்படியே சுருக்கி குட்டியாக கொண்டு வந்து அதில் தான் நம்ம கை டிசைனை போட போகிறோம். முதல்ல லைனிங்கில் நம்மளோட blouse cutting ஃபுல்லாக போட்டு வச்சுருங்க. கையுமே போட்டு எல்போ வரைக்கும் தான் அந்த கை போட்டால் தான் அழகு, ஓகேங்களா? இப்போ ஒரு சிலர் பார்க்குறீங்கன்னா எல்போக்கு மேலே வந்து ஒரு ஏழரை ஏழரை இன்ச்சுக்கு வந்து அந்த நெட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவங்க சாரியில் இருக்கிற ப்ளவுஸோட பட்டை பீஸ் எடுத்து கீழே வைக்கிறாங்க. அது ரொம்ப யூ யூனிக்காகவும் இருக்குது, க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. அதில் பீட்ஸ் எல்லாம் கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ இந்த மெத்தட் ஒன்று, இதில் வந்து பீட்ஸ் கோர்க்கிற மாதிரி, இன்னொன்று வந்து பீட்ஸ்லேயே ஹேங்கிங் தொங்குற மாதிரி, ரெண்டு மெத்தட், பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வரும் இந்த வீடியோ, ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஹேண்டில் லைனிங்கை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பண்ணல, இது ரஃப்பாக தான் நான் உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். இது நான் மெயினாக நாங்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஓகேங்களா? அப்போது மெயின் துணி இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற மெயின் துணி வந்து கை கட் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாகவே கட் பண்ணிடணும். ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீளமாக இருக்கும். இது அளவாக நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறதுக்கு அளவாக எடுத்துருக்கிறோமா, இன்னி நீளமாக வரணும். அப்போ தான் வந்து ஒரு கையோட அளவுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு டிசைன் வந்து நெருக்க நெருக்கமாக வேணுமா, கொஞ்சம் தள்ளி தள்ளியாக வேணுமா அப்படிங்கிற நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கிங்க. நான் வந்து டேப்பில் ஒன்றுக்கு ஒன்று, ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சுக்கு இப்படி டேப் வச்சுக்கோங்க. துணியில் வச்சுட்டு நான் கரெக்டாக பாருங்கள், ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். இதில் எந்த குழப்பமும் இல்லைங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்கேலில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அயனிங் அயனிங் பண்ணால் மறையக்கூடிய மெழுகு பென்சிலை எடுத்துக்குங்க, ஓகேங்களா? இதையே இப்படி கோடு போட்டுக்குங்க. அதுக்கு நேராக ஒரு இது இல்லாமல் கரெக்டாக கோடு போட்டுக்குங்க. இப்படி ஃபுல் கோடு போட்டுட்டிங்கன்னா இந்த கோட்டை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸ்டிச் பண்ணிவிட்டு, ஆனால் இன்னொன்றுமா ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் நான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெய்லர் தொழிலுங்கிறதே வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ரொம்பவே ரிஸ்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு சாரீ வந்து ஒரு கனவு மாதிரி நினச்சி வாங்கிட்டு வருவாங்க. அந்த சாரீ வந்து நம்மளை நம்பி நம்மளை நம்பி கொடுக்குறோம். நம்ம இப்போ பஸ்லேயே ட்ராவல் பண்ணோம், நம்ம பொருளை ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம், யோசிப்போம் பத்திரமா இருக்குமா, ஏதோ தூக்கிட்டு போயிடுவாங்களா, ஏதோ எடுத்துடுவாங்களான்னு. அப்படிங்கிற போது நம்ம ஒரு பத்தாயிரரூவா ஐயாயிரரூவா ஒரு சாரீ, ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா அவங்க அவங்களோட எப்படி அவங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த சாரியோட மதிப்பு. ஒரு ரொம்ப ஏழ்மைப்பட்டவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா சாரியே ரொம்ப பெருசு. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க மொத்தம், அக்கா சாரி நல்லா இருக்குதாங்க்கா, நல்லா இருக்குதாங்க்கா, அக்கா இந்த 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 சாரி நல்லா தைச்சு கொடுங்கக்கா. எப்பவுமே நம்ம கிட்ட தான் தைப்பாங்க, நம்ம அழகாக தான் தைச்சு தருவோம். அக்கா நல்லா தைச்சு கொடுங்கக்கா, இது சூப்பராக போட்டு போகணுங்க்கா, அக்கா இதுக்கு என்னங்க்கா டிசைன் வைக்கலாம். அதாவது அந்த சாரியோட ரேட் ஐநூறுரூவாயா இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிற போது அந்த அந்த முகத்தில் வந்து அது ஒரு பிரகாசமாக இருக்குது. எனக்கு வந்து அவங்க பேசுகிற போது நம்மளுக்கு அப்படியே ச்சே, இந்த ஐநூறுரூவா சாரிக்கே எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற லேடிஸ்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க பாரு. நம்மளாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா புடவையுமே அசால்ட்டாக வச்சுட்டு தூக்கி போட்டு போகிற பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபா புடவையும் அசால்ட்டாக தூக்கி போடுறவங்களும் வேண்டாம் இது கட்டி அழுத்து போச்சுன்னு தூக்கி போடுற பொம்பளைகள் இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு சாரி கனவுகளோடு கொண்டு வந்து கொடுக்குற போது அதுக்கு நம்ம பயந்து பயந்து கட்டிங் போடணும், பயந்து தைக்கணும், அவங்க உடம்புக்கு ஃபிட் ஆகுதாங்கிற ஒரு விஷயம். அதனால டெய்லர் தொழில் வந்து ஈஸியான தொழில்னு யாருமே நினச்சிக்காதீங்க. இதை பார்க்குறவங்களும் சரி, இதை செய்யறவங்களும் சரி, நீங்கள் வந்து உங்கள் காலரை தூக்கி விட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ப்ரௌடாக ஃபீல் பண்ணக்கூடிய தொழில் தான் நம்மளோட டெய்லர் தொழில். எல்லாத்துக்குமே அவங்கவுங்க தொழில் வந்து பெருசுன்னு சொல்லுவாங்க. நான் ரொம்பவே மதிக்கக்கூடிய தொழில். அதனால் நீங்கள் வந்து இந்த துணியை தைக்கிற போது கொஞ்சம் சிரத்தை எடுத்துட்டு பொறுமையாக தைங்க. பொறுமையாக இருக்கணும். இதுக்கு ஸ்டிச்சிங் கூட நீங்கள் எப்படியும் பண்ணிடுவீங்க. பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது, தேன் கூடு மாதிரி இருக்குது, என்னது இப்படி இப்படி போடுறதுன்னு நினைக்காதீங்க. தைச்சு முடிக்கிற போது பாருங்கள் எப்படி இருக்கணும். ஃபுல்லாக அப்படியே தைக்கிறதுலேருந்து எம்மிங் பண்ணுற வரைக்கும் போட்டால் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமே ஆகி போயிடும். ஏன்னா அது அவ்வளோ வேலை. நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகேங்களா? நாம் இப்படி கோடு போட்டுட்டோம். கோடு போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த இந்த கிளாத்தை இந்த இந்த பக்கம் இருந்து எடுத்துக்கங்க. இந்த பக்கம் இருந்து எடுத்துட்டு கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இந்த இந்த துணி மேலே இருக்கிற மாதிரி வச்சுங்க. அந்த சின்ன பீஸ் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்க. சரிங்களா? கீழே இருக்கிற மாதிரி வேண்டாம், மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த பக்கம் எது போகுதுன்னு தெரியாது. நீங்கள் இதை வந்துமா எந்த அளவு அடிக்கிறீங்களோ அந்த அளவு டிசைன் வருமா. குணையில் அடிக்கிறீங்களா ஒரு நூல் அடிக்கிறீங்களாங்கிற விஷயம் நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நான் எப்படி தைக்கிறேன்னு ஒன்றை தைச்சு காட்டுற பாருங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப தேவைம்மா இதுக்கு. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி மிஷினில் தைக்கிற போது இந்த காலில் நடக்கிற மாதிரி நடங்க அப்படின்னு. இப்போ பாருங்க, நான் தைச்சிட்டேன். இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டிங்கன்னா இப்போ எம்போஸ்டாக தெரியுது பாருங்க. இந்த இந்த இடம் பார்த்தீங்களா, இப்படி தூக்கிட்டு நிற்கிது. ஒரு நூலில் தைச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதே மெத்தடில் நான் அடுத்து தைக்க போகிறேன். எல்லாத்தையுமே தைக்க போகிறேன். இந்த கோட்டுக்கு மேலே இந்த கோட்டு கட்டை கரெக்டாக வச்சு நம்ம இப்படி க கையிலேயே அந்த துணிவை அயனிங் போட்ட மாதிரி போட்டுட்டு அந்த ஒரு நூல்லையே தைச்சிட்டு வரணும். கொஞ்சம் பெருசாக சிறுசாலாம் வரக்கூடாதுமா, கரெக்டாக தைக்கணும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது தைச்சிட்டேன். இங்கே ஒன்று தைச்சிருக்கிறேன், இங்கே ஒன்று தைச்சிருக்கிறேன். எப்படிங்களா? ஆனால் இந்த சின்ன துணி, அதாவது தைச்சு முடிக்கிற துணி வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தப்பு வராதுமா. இது வந்து நான் மடக்கக்கூடிய துணின்னு கட்டி நல்லா இப்படி கையிலே அமுத்துனங்காட்டி அது மடங்கிக்குது. நீங்கள் அந்த மாதிரி மெட்டீரியல் எடுக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து தைச்சிங்கன்னா அழகாக தைச்சிடலாம்.
பாருங்கம்மா, அத்தா பெரிய துணி ஓகேங்களா? அத்தா பெரிய பெரிய துணிவை நான் இப்போ அடித்ததில் எப்படி கம்மியாக இருக்குது பாருங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு. இப்போ மேலே இருக்கிற பிசுறுகளெல்லாம் நம்ம வெட்டிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து கையை கட் பண்ணி வச்சுருப்போம் ஓகேங்களா? இப்போ வேறு இந்த மாதிரி அடிக்கடிக்க கிராஸெல்லாம் வரும். அப்போல்லாம் நம்ம அந்த பிசுறுகளெல்லாம் கட் பண்ணி வைக்கிற போது கொஞ்சம் எச்சாவே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, தைச்சு வச்சாச்சு. இப்போ இந்த தையல் மிஷினுக்கு இதுக்கு வேலை இல்லை. நாம் என்ன பண்ணலாம், எம்மிங் எம்மிங் மிஷின் ஊசி நூலை கோர்த்துக்கணும். ரெண்டாக கோர்த்துட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணணும்னு நீங்களே ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு, இப்போ இங்கே ஒரு மார்க் ஓகேங்களா? ரெட் கலர் நூல் தான், அதே நூல் தான் போடணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு நாட் மாதிரி போட்டு மேலேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து இங்கே பாருங்க, இது இதுக்கு மேலே கொண்டு வந்து நல்லா நெருக்கணும். இதை இப்படி நெருக்கிட்டு ஒரே ஒரு நல்லா இப்படி போட்டு பாருங்க, இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி இப்படி இறக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஆயிரும் இது. அப்புறம் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலால் தான் தைக்கணுமா, நம்ம முடி தெரியுது நம்ம கீழே தைக்கலாமானா கீழே தைச்சா டிசைன் வராது, நம்ம மேலே தான் தைக்கணும். முடியை கொஞ்சம் நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் சின்னது பண்ணணுமோ அந்த அளவுக்கு சின்னது பண்ணிக்கோங்க ஓகேவா? முதல்ல பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டு ஃபுல்லாக நம்ம போட்டுடலாம் சரிங்களா? மேல் ரவுண்டை ஃபுல்லாக போட்டுடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டுமு இந்த பார்ட்டுமு இங்கே பாருங்க, இப்படி கோர்த்துட்டு இதை நல்லா இப்படி முடி ஒரு ஒரு இது போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுங்க. ஊசியை சுற்றி இப்படி எடுத்துட்டு நல்லா முடி மாதிரி போட்டுட்டு இங்கே வருங்க. இப்படி இழுத்துட்டிங்கன்னா அது இதாயிரும். அப்புறம் கட் பண்ணிடலாம். அந்த இது மட்டும். ஏன்னா இன்னொன்று அந்த இடத்துல நம்ம பீட்ஸ் கோர்த்துருவோம், அதனால் நீங்கள் நூல் தெரியுதே அப்படிங்கிற இது பண்ணிக்க வேண்டாம் ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி அதே லைனில் மேலேருந்து இப்போ மறுக்க இப்படி எடுத்து இதே லைனில் இப்போ பார்த்தீங்கன்னா மேலே லைன் பார்த்தீங்கன்னாம்மா பக்கத்தில் இருக்கிற ரெண்டு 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 ரெண்டுக்கு நான் கோர்த்துட்டேன் ஓகேங்களா? கீழே லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றை விட்டுறணும். இந்த ஒன்றை விட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு டிசைன் வேணுமோ அந்த அளவு இந்த கீழே இருக்கிற இந்த பக்கம் பார்ட்டு இந்த பக்கம் பார்ட்டும் இந்த பக்கம் பார்ட்டும் சேர்த்து வச்சு நம்ம டிசைனு அதே மெத்தடில் எம்மிங் பண்ணுற மாதிரியே பண்ணணும். இப்படி போட்டு ரெண்டு தடவை சுற்றி நாட் போட்டு எடுத்துட்டு, நீங்கள் இது தெரியுதே அப்படின்னு ஃபீலே பண்ண வேண்டாம், அங்கே வந்து பீடு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதே மெத்தடில் பக்கத்தில் இந்த ரெண்டு ரெண்டு பார்ட்டு இதுக்கு நேராகவே போடணும். அந்த மாறக்கூடாது, டிசைனோட அந்த இது மாறக்கூடாது. ரெண்டு ரெண்டு சேர்த்து போட்டாச்சு. செகண்ட் லைனு ஒரு ஒரு பீஸை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற போட்டாச்சு. தேர்ட் லைன் பாருங்க, முதல்ல நாம் எப்படி கோர்த்தோம் அதே மாதிரியே முதல்ல அதே மாதிரி டிசைனாக கோர்க்கணும். இப்போ கோர்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கிற டிசைன் வரும். இப்போ இந்த டிசைன் தான் இது கொஞ்சம் பொறுமையாக வேணும், பொறுமையும் தேவை, துணியும் தேவை. இந்த ரெண்டு இருந்துன்னா இந்த டிசைனை தைச்சிடலாம். இப்போ நம்ம இது ரெண்டை கோர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இது ரெண்டை கோர்க்கணும். இப்போ நம்மளுக்கு இந்த டிசைன் தெரியுது பாருங்க, டிசைனு இது கையில் போடுறபோது இன்னும் நல்லா அழகாக தெரியும். நம்ம லைனிங்கை கீழே கொடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னாம்மா எந்த அளவு நான் போட்டிருக்கிறேன்னு பாருங்கள். அம்மா இது வந்து நான் சாம்பிளுக்கு உங்களுக்கு டிசைன் போட்டு காட்டுறதுக்காக தான் நான் சின்ன பீஸில் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். மெத்தேடு சொல்லி கொடுத்துட்டேன். இது மெயின் துணியில் நான் போடுறபோது ஃபுல் வீடியோ வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் இந்த டிசைன் போட்டது எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இதில் எப்படி இந்த பீடு கோர்க்கிறதுனா, இப்போ வந்து இந்த பீஸில் இப்படி கோர்த்துருக்கிற இடத்துலையே கோர்த்துட்டு த்ரீ எம்எம் பீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீடை ஒன்றே ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துட்டு அப்படியே மேலே கொண்டு வந்து மேலே இப்படி விட்டு இப்படி விட்டுட்டிங்கன்னா இந்த பீடு வந்து இப்போ நின்றுக்கும். இப்படியே நீங்கள் இந்த பீடை ஃபுல்லாக இந்த கார்னர் ஃபுல்லாக கோர்த்திங்கன்னா அதுதான் இந்த டிசைனு. இதுலேயே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வேறு துணியில் இந்த இடத்துல ஹேங்கிங் போடுற மாதிரி உங்களுக்கு அந்த வீடியோவும் காட்டுற பாருங்கள். சரிங்களா? இதுதான் இந்த மெத்தேடு தான் ஈஸி மெத்தடில் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேம்மா.